இருக்கு. எங்கள் மாமியார் சும்மா இல்லாமல் அந்த டாக்டரை ஏதாவது ஏற்றி விட்டுக்கிட்டே நிற்கிது. அதுதான் பிரச்சனை. ஏன்க்கா என்ன பண்ணிகிட்ருக்கு? அது ஒன்றும் இல்லை உமா, எப்போ பார்த்தாலும் எதையாவது கொடு திங்கிறேன், இல்லைன்னா திங்க கொடுக்காததுக்கு சண்டை வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கு.
ஏம்மா எல்லாரும் நல்லா இருக்கிற வரைக்கும் இருக்குதோ, எப்போ பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி ஒரு மருமக வருதோ, மாமியார்னு ஒரு பட்டத்தை சூடிக்குதோ, அதுலேருந்து கீழே ஆட மாட்டுதோ, சலங்கை கட்டிக்கிட்டு மேலே தான் டக்கு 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 டக்குன்னு ஆடுவோமா.
ஆமாம் சிட்டு, சலங்கை கட்டிக்கிட்டு ஆடுதோல, உடுக்க பம்பையும் கையில் எடுத்துக்கிட்டு ஆடுதோ, டிங்கிடி டிங்கிடி டிங்கிடின்னு. வீட்டில் ஒன்று இருக்கு, எதுக்கு தான் ஆடுதுன்னே தெரியாது, காரணம் இல்லாததுக்கெலாம் ஆடும். அதான் பேசிகிட்டு இருந்துச்சோ, ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுறது, கண்டுக்கிறதே கிடையாது. அதை கண்டுக்கிட்டா தானே பெரிய ஆளாயிட்டு போகுது. அதுக்கிட்ட உட்காந்தானா அப்புறம் நீலி கண்ணீர் வடிக்கும். இவர் ஏன் உடனே எங்கள் அம்மாவை திட்டுறேன்னு என்ன கேட்பாரு. இதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, அதான் விட்டுறது நான். ஆமாங்க்கா, இதுவை பேசுறதுக்கெலாம் முக்கியத்துவம் கொடுத்து திருப்பி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இதுவை பெரிய ஆளாயிட்டு நம்மளை வச்சு காமெடி பண்ணிட்டு போயிடுதோ.
ஆமாம், எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன இன்னைக்கு அஞ்சலக்கா ஏதோ யோசனையில் இருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியலையே, என்ன காட்சி?
ரொம்ப நேரமாக எல்லோரும் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் ஒன்றும் பேச காணோம். அது ஒன்றும் இல்லை, காலையில தான் எங்கள் வீட்டுக்காரு ஒரு ரெண்டு மூணு நாளாகவே சொல்லிகிட்ருக்காரு, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், கல்யாண வயசு வந்துருச்சு, மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லிகிட்ருக்காரு. மாப்பிள்ளை பார்க்கலான்னா என் பொண்ணு இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேணாம், நான் தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள் வேலைக்கு போகிறேன், அப்புறமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறா. அதான் கல்யாண வயசு தான் வந்துடுச்சு இல்லைக்கா, கல்யாணம் பண்ணிட்டா ஒரு கடமை முடியுமான்னு யோசிக்கிறாரு, வேற என்ன? ஆமாங்க்கா, கல்யாணத்தை பண்ணிட்டா உங்களுக்கும் ஒரு வேலை முடியலக்கா.
எந்த பொம்பளை புள்ள தான் கல்யாணம் வேணும்னு கேட்குது சொல்லுக்கா. அதை அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் நல்லது கெட்டதை பார்த்து முடிச்சு வச்சிட வேண்டியதான்க்கா.
கல்யாணத்தை முடிக்கிறதெல்லாம் கரெக்டு தான் லட்சுமி. ஆனால் எங்கள் மாமியார் ஒரு சொந்தத்தில் ஒரு மாப்பிள்ளை இருக்குது, என் தங்கச்சியோட மவளுக்கு ஒரு பையன் இருக்கான், அந்த பையனுக்கு தான் நீ பொண்ணு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட. அக்கா எந்த சொந்தத்தில் வேணாலும் கொடுக்கலாங்க்கா, மாமியார் வீட்டு சொந்தத்தில் மட்டும் கொடுக்கக்கூடாதுக்கா. நம்மளையே வச்சு பாடாக படுத்திக்கிட்டு இருக்குதோ, இல்லை நம்ம பிள்ளைய வேற அங்கே கொடுக்கணுமா?
அப்படி இல்லைக்கா, நல்ல பையனாக இருந்தால் கொடுத்துட்டு போனால, பையன் நல்லவனா இருந்தால் பொண்ணு நல்லா வச்சுக்க போகிறான்.
அது என்னவோ கரெக்டு தான். ஆனால் அந்த பையன் படிக்கலை, இந்த புள்ள படிச்சிருக்கு, அதனால ரெண்டு பேருக்கும் சரியாக வருமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஆமாங்க்கா, ப புள்ள படிச்சிருந்து பையன் படிக்காமல் இருந்தால் பிரச்சனை தானே வரும் ரெண்டு பேருக்குள்ளே. அப்புறம் அவங்க வாழற வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றுனா இந்த புள்ள படிச்சிருக்குன்றதை சொல்லி காமிச்சிக்கிட்டே இல்லை ஓடி போயிடும். ஆமாம், அதான் எனக்கு யோசனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரில. நம்ம ஏதாவது சொன்னால் உனக்கு என்னடி தெரியும், உனக்கு என்னடி தெரியும்னு சொல்லுங்கள். வேறு எங்கேயாவது மாப்பிள்ளை பாருங்கன்னா அதையும் கேட்க மாட்டுறாரு.
சரி விடுங்கக்கா, பேச்சு தானே எடுத்திருக்காங்க, ஒன்றும் நடந்தில்ல, பார்ப்போம் அவங்க எப்படி என்னன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான்க்கா நம்ம கொடுக்குறதா என்னன்றதை சொல்லணும்.
எங்கே பார்க்கறது, ரெண்டு நாளில் அவங்கள பூ வைக்க வர சொல்லணும், பூ வைக்க வர சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் எங்கள் மாமியார். எடுத்தவங்க கவுத்தன்ல அது எல்லாத்தையும் காரியத்தையும் பண்ணும். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. என் அம்மாவும் மூஞ்சி வேற பார்க்கவே முடியல.
அக்கா இப்போதான் கல்யாண பேச்சு, நீங்கள் அதுக்குள்ளே பூ வைக்க வராங்கன்றீங்க. அதான்மா எது செஞ்சாலும் தான் எங்கள் மாமியார் திடீர் திடீர்னு செய்யுமே. ஏற்கனவே ஃபோன் போட்டுலாம் சொல்லிடுச்சு. எங்கள் வீட்டுக்கார்ட்ட பர்மிஷனை கேட்கறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாப்பிள்ளை பார்க்கலான்ட்டான்னு ஆரம்பிச்சது. இப்போ என்னன்னா திடீர்னு இப்படி வந்து நிற்கிது. உங்கள் சொந்தத்தில் எதுவும் மாப்பிள்ளை இல்லையோ அக்கா? ஆ வந்ததோட சரி. எங்கள் சொந்தத்தில் என்ன மாப்பிள்ளை இருக்குது? நான் தான் எங்கள் வீட்டு பக்கமே போகிறதே கிடையாது. அதனால தானே என் மாமியாருக்கு ரொம்ப இலக்காரமாக போயிட்டுருக்கு. என்னை பார்த்தா என் சொந்தத்தில் இருந்தால் ஏன் இப்படி இருக்க போகுது? என் சொந்தத்தில் கூட பார்க்க தேவையில்ல, வெளியில் பார்க்கலாம். ஏன்க்கா நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் அண்ணன்கிட்ட பேசி பார்க்கலாம்லக்கா, எப்படி இருக்காங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கேருந்து பேசுறது அதெல்லாம் பேசுகிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. அப்படியே பழகி போச்சு, வருஷமும் ஓடி போச்சு.
இந்த வசந்தி அக்கா இப்போலாம் கதை பேச வரதே இல்லை இல்லைக்கா?
ஆமாம், வசந்தியும் வர்றதில்ல, சரசும் வர்றதில்ல இப்போலாம் கதை பேசுகிறதுக்கு.
என்ன சீதா, ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்க போல், கேன்டீனுக்கு போகிறீங்களா?
இல்லை விக்னேஷ், தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதை ஒரு காஃபி குடிக்கலான்னு போகிறேன்.
ஐயோ தலைவலியா? சரி சரி போங்க. இந்த ஆஃபீஸில் இருக்கிற பிரச்சனைக்கு தலைவலி இல்லை, எல்லா வலியும் வரும். சரி போங்க. என்னடா சீதா எங்கே போகிறாளா, ஏதோ பேசிகிட்டு இருந்த? மச்சான் உடனே உனக்கு தெரிஞ்சிருமே, உன் ஆளுக்கு தலைவலியா கேன்டீன் போகிறாளாம். என்னது தலைவலியா, என்னாச்சு? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரிலடா, போகிறேன்னா ஏதோ தலை வலிக்குதுன்ட்டு.
சீதா நானும் வர வெயிட் பண்ணடி. சரி வா.
என்னடி சீதா தலை வலிக்குதுன்னு வந்துட்டேன், என்னாச்சு, என்ன பிரச்சனை?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லடி, தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு வந்தேன். பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை.
ஒர்க்கிங் டைமில் நாங்கள் கூப்பிட்டாலும் கேன்டீனுக்கு வர மாட்டேன். அப்படி இருக்கிற நீ இப்போ தலைவலின்னு கேன்டீன் வந்திருக்கனா அப்போ ஏதோ விஷயம் இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா தான்.
சொல்லு சீதா, நான் உன் ஃப்ரெண்டு தானே, எல்லாத்தையும் நான் உன்கிட்ட தான் ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி நீ என்கிட்ட தானே ஷேர் பண்ண முடியும்.
ஒன்றும் இல்லடி, எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, பொறுமையாக தானே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி இருக்கல்ல, அவங்க சொந்தத்தில் ஏதோ மாப்பிள்ளை இருக்குது, திடீர்னு பூ வைக்க வராங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்னடி சொல்கிற, மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னு திடீர்னு பூ வைக்க வராங்கன்ற?
ஆமாண்டி, அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
அப்போ ராம் பாவம்தான்.
எதுக்குடி இப்போ ராம் பாவன்னு சொல்கிற?
ஆமாம், சீதா சீதான் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான், பின்ன ராம் பாவம் இல்லையா?
நான் ராம என் பின்னாடி சுற்ற சொன்னேன்னு உனக்கு தெரியுமா? அவன் சுற்றிட்டு இருக்கான், அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பை பார்க்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் ஏன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கணும்?
இல்லை சீதா, ராம் நல்ல பையன் தானே, நீ கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம்ல.
உனக்கு தெரியாதுடி என் ஃபேமிலியை பற்றி. எங்கள் அப்பாவும் அம்மாவும் லவ் மேரேஜ் தான். எங்கள் அம்மா அவங்க அண்ணனை மீறி எங்கள் அப்பா ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் இது வரைக்குமே எங்கள் பாட்டியும் எங்கள் அப்பாவும் ஏதோ ஒரு சண்டை வரும்போது அவங்கள வந்து விட்டு தர்ற மாதிரி தான் பேசுவாங்க. அதுவே எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் எங்கள் அம்மா எப்பயுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க, என்ன மாதிரி நீ இருந்துடக்கூடாது, லவ் மேரேஜ்லாம் பண்ணக்கூடாது, வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் யாரையுமே எப்பயும் திரும்பி பார்க்கறதில்ல.
உன் ஃபேமிலி ப்ராப்ளத்துக்காக ஒரு நல்ல பையனை இழந்துட முடியுமாடி?
ராம் நல்ல பையன் தான், நான் நல்ல பையன் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் என் ஃபேமிலி சுச்சுவேஷனை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இல்லடி. தேவையில்லாமல் என் பின்னாடி சுற்றி அவனோட லைஃப் தாண்டி என்னடி வீணாகுது?
அதுவும் உண்மைதான், நீ சொல்கிற மாதிரி உங்கள் அம்மா சொல்கிறதும் கரெக்டு தான்.
ஆமாண்டி, அதனால தான் என் வாழ்க்கையில் நான் லவ்ன்ற டாப்பிக்கை யோசிச்சு பார்க்கறதில்ல.
சரி விடு, அவங்கவுங்க தலையெழுத்து எங்கன்னு எழுதியிருக்கோ அங்கே தான், ஒன்றும் பண்ண முடியாது.
என்னடி ரெண்டு பேரும் இங்கே பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என் மாமாவை எப்படி கரெக்ட் பண்ணலான்னா?
தேவையில்லாமல் பேசாதடி, உன் மாமாவை நாங்கள் யாரும் கரெக்ட் பண்ணலை.
ஆமாம், எனி டைம் சீதா சீதான்ட்டு கிடக்குறாரே. நான் யாரையும் சீதா சீதான்னு கிடக்க சொல்லலை. உன் மாமாவை நீ உன்கிட்டே வச்சுக்கோ, தேவையில்லாமல் என்கிட்ட வந்து இப்போ வந்து வம்பிழுக்காத. நான் அப்படி தாண்டி பேசுவேன். பேசினா பேசிக்கோ, நாங்கள் போகிறோம்.
ஏய், இதுக்கப்புறம் உன் மாமா உனக்கு தான். சீதாவுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, என்கேஜ்மெண்ட் ஆக போகுது.
சும்மா ரெடி.
அவள் தெரிஞ்சுக்கிட்டோம், இனிமேல் அவள் தேவையில்லாமல் தலையிட மாட்டாள்ல.
அப்பா இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் என் மாமா எனக்கு மட்டும்தான். போகிறேன். ஏண்டி அவகிட்ட தேவையில்லாமல் சொல்கிற?
ஆமாம், உனக்கு தான் ஆமாம் பிடிக்கலையே, அப்புறம் என்ன அவகிட்ட சொன்னால் உனக்கு என்ன, சொல்லலைன்னா உனக்கு என்ன?
நான் பிடிக்காதுன்னெலாம் சொல்லலடி, என் ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ஓஹோ, அப்போ பிடிக்கும்.
அப்படி இல்லடி, தேவையில்லாமல் என் வாயை கலராத விடு.
சரி சரி சரி.
என்னோட காதல நூறா அளந்தா பூமிய ரெண்டு முறை சுத்தி சுத்தி வரலாம். மனச கொண்டு நீ போகிற மானே, கேட்டாக்கா தருவா உசுரையுந்தான்.